ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி வந்து நைட்டு நான் டிஃபன் பண்ணிக்கிட்டே அப்படியே இந்த ஷெல்ஃபில் 1 2 ஜாமான் அதெல்லாம் கொஞ்சம் நான் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அதை நம்ம யூஸ் பண்ணிட்டு திரும்ப விளக்கி காய வச்சு அடுக்கோம் இல்லையா, அதை அடுக்காமல் கீழ் ஷெல்ஃப்லேயே அடுக்கி வச்சுருந்தேன். அந்தமாரி பொருளெல்லாம் தான் எடுத்து நான் திரும்ப அடுக்கலான்னு சொல்லிட்டு நான் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே வந்து நம்ம அதை மாதிரி வேலை முடிஞ்சதுமே நம்ம எடுத்து அடுக்கிட்டோம்னா நம்ம கீழே ஜாமானை நிறைய போட்டுக்கிட்டோம்னா சேர்த்துக்கிற நிறைய சேர்த்துக்கிட்டு விளக்கிட்டு கழுவிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஜாமானை எடுத்து எடுத்து திரும்ப போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதனால் கொஞ்சம் எப்பயாவது தேவைப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மேலே எடுத்து கவுத்துட்டோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் இப்போ வந்து பண்ணலான்ட்டு நான் அப்படியே இந்த அதாவது நைட்டு வந்து டிஃபன் வேலையும் பார்த்துக்கிட்டே சட்னி வந்து வெங்காயத்துக்கு அதெல்லாம் வதக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தக்காளி இதெல்லாம் பிரண்டை சட்னி தான் இன்றைக்கி நான் அரைச்சிருந்தேன். கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து அப்புறம் தாளித்து வச்சுட்டேன். அதில் நான் கூட வீடியோலையும் போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து அன்றைக்கி மறுநாள் தான் வருது, அதாவது 24ஆம் தேதி வருது, இந்த மாதத்தில் நாளைக்கு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே இட்லி ஊற்றிக்கிட்டு நம்ம இந்த இட்லி பானையும் வச்சுட்டு சைடில் இந்த வேலை பார்த்துக்கிட்டே தான் நான் இந்த வேலையுமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இட்லி பானையை வச்சுட்டு தண்ணி நல்லா சூடேறி கொதிக்க ஆரம்பித்த பிறகு இட்லி ஊற்றி வச்சோம்னா சட்டுன்னு நமக்கு வந்து வந்துடும். தண்ணி வச்சுட்டு நிறைய வச்சு விட்டுட்டு அளவுக்கு மீறி வச்சோம்னாலும் நமக்கு வந்து லேட்டாகவும் பொங்கி மேலே வந்துடும். இது வந்து தெரியாமல் செய்வாங்களே அவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சட்னிக்கும் பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் செல்லாக இருக்கிறதுனால முதல்ல அடிச்சுட்டு அப்புறமா நான் மற்ற இதெல்லாம் வெங்காயத்தெல்லாம் போட்டு நான் அரைச்சிட்டு இருந்தேன். சட்னியுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இட்லி ஊற்றியதுனால அதுவுமே இப்போ வெந்துட்டுருக்கு. இப்போ சைட்லேயே வந்து நான் வேறு என்ன வேலை இருக்குன்னு நான் பார்த்துட்டே தான் செய்வேன். இந்த ஒரு வேலையை நம்ம கவனிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம கிச்சன்லேயே வந்து ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லா வேலையும் திரும்ப திரும்ப எடுத்து செய்கிற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து நான் மொதல் நாள்லாம் உடச்சி நான் வந்து கீரை கூட்டு சாம்பார்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டு இருந்தேன். அது அதிகமாக இருந்ததுனால நான் அதையுமே கொஞ்சம் எடுத்து பொடி இடித்து நான் பொடி இடிக்கிற சாப்பாட்டுக்கு சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்றது இட்லி பொடி இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் அதை எடுத்து காய வச்சுருக்கேன் வீட்டுக்குள்ளே தான். இதை இப்போ நம்ம பெரட்டி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சிட வேண்டியதான். நைட் ஆகிட்டனால நான் அதை மூடி வச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இட்லி வந்துட்டதுனால எடுத்துட்டு நான் அந்த வேலையும் இந்த வேலையும் அப்படியே மாற்றி மாற்றி பண்ணுறதுனால நமக்கு வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சொல்ப அந்த வேலை ஓடுற மாதிரி இருக்கும். அதனால நம்ம 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்தில் முடிக்கணும்னா நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலையை சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா சீக்கிரமே கிச்சன் வேலையை முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சட்னி ரெடி ஆகிட்டனால நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டும் அடுத்த வேலையை நம்ம என்ன செய்யணுமோ அடுத்த வேலையுமே கரெக்டாக நம்ம கரெக்டாக முடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு எல்லா வேலையும் சட்டுன்னு முடிகிற மாதிரி இருக்கும். திட்டம் போட்டுக்கிட்டு நம்ம வந்து இதை மாதிரி வேலையை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே சாப்பிட்டாங்க. இப்போ நானும் சாப்பிட்டுட்டு இப்போ அடுத்தது இந்த டேபிள் அதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்லாம் கொஞ்சம் லைட்டாக தொடச்சி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு வந்து காலையில் எழுந்துச்சி வேலை செய்யும்போது நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஜாமானுமே விளக்கி வச்சிட்டோம்னா நம்ம காலையில் எடுத்து கவுத்துட்டு திரும்ப ரொட்டீன் வேலையை பார்க்க ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா இப்போ ஜாமான்லாம் எடுத்து நான் திரும்பவுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு, ஆனால் இதே போல் செய்யறது கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் வீட்டு பெண்களுக்கு அப்புறம் இந்த மாதிரி வேலையை செஞ்சு தான் ஆகணும். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் அப்பப்போ ஜாமான் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிட்டோம்னா பாட்டு ஏதாவது வச்சுக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே செய்ய வேண்டியதான். இப்போ இந்த ஜீன் டப்பாவே நான் ஏன் காமிச்சேன்னா, இப்போ என்னோடய ஷெல்ஃபு வந்து நான் காமிச்சிருப்பேன் நிறைய வீடியோவில். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்பு வந்துகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் இடம் மாற்றி இந்த இடத்துல வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட். இதோட வேலை நமக்கு முடிஞ்சுது. இதோட வந்து நம்ம ஜன்னல் டோர்லாம் கூட மழை நாளில் வந்து நிறைய பூச்சி பொட்டுலாம் வந்து பறந்து விடுற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்தில் காடு இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம வந்து சைடு பக்கம் டோராக இருந்ததுன்னா நமக்கு வீடு பக்கத்தில் இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டோர் நல்லா ஜன்னல் லாக் பண்ணிடுறது நல்ல விஷயமா இருக்கும். இது வந்து நான் மறுநாள் எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி நைட்டு வந்து நம்ம அதோட படுத்தாச்சு. காலைல பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் காலை டிஃபன் பண்ணுறதுலாம் நான் வந்து காமிக்கல. காலை டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு இந்த கீழ் ஷெல்ஃபை பார்த்தீங்கன்னா நான் முன்ன வீடியோவில் கூட ஒரு தடவை உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இப்படி டானா மாதிரி எல் மாதிரி இருக்கும் எனக்கு கீழ் ஷெல்ஃபெலாம். அது கொஞ்சம் களைச்சி நான் போட்டு வச்சுருந்தேன். சரி அதை கொஞ்சம் அப்படியே அடிக்கலாம், கொஞ்சம் 10 நிமிஷம் கால் மணி நேரத்தில் எடுக்கிற மாதிரி காலை டிஃபன் வேலையை முடிச்சுட்டு நான் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இதெல்லாம் எடுத்துட்டு நான் க்ளீன் பண்ணி பேப்பர் போட்டு திரும்ப நான் அடுக்கிட்டு அந்த பாத்திரமே வேஸ்ட்டாக இருந்த காலி பாத்திரம் எல்லாமே நான் வந்து விளக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ வந்து வீடியோ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த வாளி வந்து நான் புளி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது வந்து காலி ஆயிடுச்சு. அதுவுமே நான் இப்போ கழுவி வச்சுட்டு தான் நம்ம திரும்ப புளி வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் லைட்டாக ஒட்டடை தட்டி இருந்தது. அந்த உள்ளே இருக்க செல்ஃப்லாம் நான் எடுக்கல. அங்கே பானையெல்லாம் நிறைய கவுத்து தான் எடுத்து துடைக்கணும்னா கொஞ்சம் லேட்டாகும். பொங்கல் அப்போ அந்த வேலை செஞ்சுக்கலாம், இன்னும் ஒரு மாதம் தானே இருக்குன்ட்டு நான் இதை மட்டும் அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட். இப்போ மேலே நான் இது வந்து ரொம்ப இதுவாகலாம் துடைக்கல. நான் வந்து லைட்டாக காஞ்ச துணியில் தான் துடைச்சேன். ஈர துணியெலாம் கூட போட்டு துடைக்கல. எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு 10-15 நாள் பொங்கல் வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ இந்த வாளி எல்லாமே நான் வந்து கழுவிட்டு நல்லா காய வச்சு தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கிறது இல்லையா? அதனால் நான் இந்த மாதிரி அடிக்கடி இந்த மாதிரி சின்ன சின்ன ஷெல்ஃபெலாம் வந்து நான் ஒரு ஒரு ஷெல்ஃபு 2 ஷெல்ஃபு இந்த மாதிரியே க்ளீன் பண்ணிவிடுவேன். ரொம்ப அழுக்காக இருக்கிறதெல்லாம் பேப்பரையும் மாற்றிட்டாலே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். தூசோடே இருந்தால் நம்ம பார்க்கறதுக்கு வேலை செய்யும்போதே நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாகவும் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த பாத்திரம்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் எடுத்து நான் இங்கேயே போட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த வாளி மட்டும் அங்கே கழுவ முடியாதனால மாடியில் போயிட்டு நான் கழுவிட்டு க்ளீன் பண்ணி அதை அடுக்கி வச்சுட்டேன் தொடச்சிட்டு. இப்போ எல்லாமே நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா காஞ்சே போயிடுச்சு எல்லாமே. இப்போ தேவையானதுக்கு நான் யூஸ் பண்ணது வச்சுப்பேன். இல்லைனா இதெல்லாம் வந்து மேலே இருக்க ட்ரம்மில் ஏதாவது போட்டு வச்சுருவேன். ஏன்னா இங்கே கீழே டப்பா நிறைய வந்து அடுக்கி வச்சிட்டோம்னா இடத்த அடிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த எல்லோ கலர் ப்ளூலாம் வந்து கிஃப்டாக வந்த டப்பா. நான் அவ்வளோவா வாங்குறதில்ல. ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கும்போது ஃப்ரீயாக கொடுப்பாங்களே அது மாதிரி டப்பா. இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வீடியோ நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.